ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. ஒரு நிமிஷம் உங்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நம்ம கிராமத்தில் வயலில் வேலை செய்கிறப்போ கையில் ஒரு முள் குத்துச்சுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன செய்வோம்? ஐயோ வலிக்குதேன்னு அழுவோமா? இல்லை அந்த முள்ளை அப்படியே கையில் வச்சுட்டு இந்த முள் நாளைக்கு பூவாக மாறிடும்னு நம்பிக்கிட்டு இருப்போமா? மாட்டோம்ல. எவ்வளோ வலிச்சாலும் இன்னொரு முள்ளை வச்சோ இல்லை சேஃப்டி பின்னை வச்சோ அந்த குத்துன முள்ளை எடுத்து வெளியில் வீசிடுவோம். ஏன்னா அந்த சின்ன முள் உள்ளேயே இருந்தால் கை சீல் பிடிச்சி புண்ணாகி கடைசியில் அந்த கையையே எடுக்க வேண்டிய நிலமை வந்துரும்னு நமக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில் சில மனுஷங்களும் சில உறவுகளும் அந்த முள் மாதிரி தான். அவங்க குத்துற வார்த்தைங்க, செய்கிற அவமானம் எல்லாம் நம்ம மனசுக்குள்ளே ஆழமாக இறங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் நாம் என்ன செய்வோம்? பரவாயில்ல, அவங்க மாறிடுவாங்க, எனக்கு அவங்கள விட்டால் யார் இருக்கா, தனியாகவே இருந்துருவேனோன்னு ஒரு பயத்தில் அந்த விஷம் முள்ளை உள்ளேயே வச்சுக்கிட்டு ரத்தம் வடிய வடிய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இதை தியாகம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மகா ஞானி சாணக்கியரோட அறிவுரை என்ன தெரியுமா? போர்க்களத்தில் ஜெயிக்கிறதுக்கு வீரம் மட்டும் பத்தாது. எப்போ சண்டை போடணும், எப்போ அமைதியாக பின்வாங்கணும்னு தெரிகிறவனுக்குத்தான் இந்த உலகம் அடிமை. நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையும் ஒரு போர்க்களம்தான். இங்கே விலகி நடக்கிறதுனா நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் புத்திசாலி ஆகிட்டீங்கன்னும் அர்த்தம். உங்கள் நிம்மதியை விட இந்த உலகத்தில் பெரிய ரிவார்டு எதுவும் இல்லைன்னும் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னும் அர்த்தம். இன்னைக்கு சாணக்கியர் சொல்லி கொடுத்த மூணு முக்கியமான ராஜதந்திரத்தை நம்ம வாழ்க்கையோட ஃபார்முலாவை மாற்றி பார்க்க போகிறோம். இந்த மூணு விதியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா இனிமேல் உங்கள் கண்ணில் இருந்து வர கண்ணீருக்கு கூட ஒரு மதிப்பு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விதி, இது என் கோட்டை, உன் அவமானத்துக்கு இங்கே இடமில்லை. ஒரு விவசாயி இருக்கார். அவர் கஷ்டப்பட்டு உழுது விதைச்சி ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்குறாரு. அந்த வழியாக போகிறவங்க வரவங்க எல்லாம் அந்த தோட்டத்துக்குள்ளே புகுந்து பூவை பறிக்கிறது, காயை உடைக்கிறது, செடிகளை மிதித்து ஒரு வழி பண்ணிட்டு தான் போவாங்க. பாவம் அந்த விவசாயி, ஐயா இது என் தோட்டம், இப்படி பண்ணாதீங்கன்னு கெஞ்சுவார். ஆனாலும் யாரும் கேட்கல. ஏன்னா அவர் அந்த தோட்டத்துக்கு ஒரு வேலி போடலை. அங்கே இருந்தவங்க எல்லாம் வேலி இல்லாத தோட்டம் யாருக்கும் சொந்தம் இல்லைன்னு நினச்சிட்டாங்க. இப்போ சொல்லுங்க, தப்பு அந்த வழியாக போனவங்க மேலேயா, இல்லை தன் சொத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேலி போடாத அந்த விவசாயி மேலேயா? உங்கள் மனசும் உங்கள் சுயமரியாதையும் அந்த தோட்டம் மாதிரி தான். நீங்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் மதிக்கப்படாமல் நடத்தப்படலான்னு மற்றவங்களுக்கு நீங்களே பச்சை கொடி காட்டுறீங்க.
அவங்க உங்களை வார்த்தைகளால் அடிக்கிறப்போ நீங்கள் அமைதியாக இருக்கும்போது, ஓ இவனை இவளை இப்படித்தான் நடத்தணும்னு அவங்களுக்கு நீங்களே ஒரு முடிவு செஞ்சு அவங்க கையில் கொடுத்துட்றீங்க. உங்கள் சுயமரியாதைக்கு நீங்கள் ஒரு வேலி போடணும். அந்த வேலிக்கு பேர் தான் போதும். ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துகிறாரு, நீங்கள் பதிலுக்கு கத்தி சண்டை போடுறீங்க. அதில் யார் ஜெயிக்கிறா? யார் சத்தம் அதிகமாக போடுறாங்களோ அவங்க. ஆனால் அதே அவமானம் நடக்கும்போது நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு எழுந்திருச்சு நடந்து போயிட்டீங்கன்னா அந்த அமைதியில் ஒரு பயங்கரமான சக்தி இருக்குது. அந்த அமைதி சொல்லும், உன் தரத்துக்கு நான் இறங்கி வர விரும்பலை. அந்த பார்வையே சொல்லும், நீ எவ்வளவு கேவலமானவன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அந்த நடையே சொல்லும், என் மதிப்பு எனக்கு தெரியும், இனிமேல உன்கிட்ட அதை நான் அடகு வைக்க தயாராக இல்லை. சாணக்கியர் சொல்கிறாரு, ஒரு கோட்டையை சுற்றி ஆழமாக அகழி எதுக்கு வெட்டுறாங்க? எதிரிகள் சுலபமாக உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான். உன் சுயமரியாதை தான் உன் கோட்டை. அதை சுற்றி முடியாது, சகிச்சிக்க மாட்டேன் அப்படின்ற அகழியை வெட்டுங்க. நீங்கள் சண்டை போடுறதை விட அமைதியாக விலகி போகிறது தான் வலிமையான பதில். இந்த மாதிரி நடந்துக்கிறத நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்றத வார்த்தைகள் இல்லாமல் செயலில் காட்டுங்க. அப்போதான் இனிமேல் உங்கள் மனசுங்கிற தோட்டத்துக்குள்ளே உங்களை மதிக்காமல் ஒருத்தர் கூட உள்ள நுழைய யோசிப்பாங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் தோட்டத்துக்கு ஒரு முள் வேலியை போட்டுட்டீங்க. அந்த வேலியோட பேர் ஆத்ம கௌரவம். ரெண்டாவது விதி, உங்களை எப்படி நடத்தணும்னு இந்த உலகத்துக்கு பாடம் எடுங்க. நீங்கள் சந்தைக்கு போகிறீங்க. ஒரு வியாபாரி ஒரு கிலோ தங்கத்தை எடுத்து வச்சுட்டு, சார் இது ஒரு கிலோ தங்கம், ஆனால் நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தா போதும்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆஹா அதிர்ஷ்டம்னு நினைப்பீங்களா? இல்லை இது ஏதோ பித்தளை, இதை இவன் நம்ம தலையில் கட்ட பார்க்குறான்னு நினச்சி ஒரு ரூபா கூட தராமல் போயிடுவீங்களா? ஏன்னா அந்த வியாபாரிக்கே அவனோட பொருள் மதிப்பு தெரியலை. அவன் மதிக்காத ஒரு பொருளை மற்றவங்க எப்படி மதிப்பாங்க? இப்போ உங்களையே அந்த தங்கமாக நினச்சிக்கோங்க. உங்கள் மதிப்பை நீங்களே குறைச்சிக்கிட்டா இந்த உலகம் உங்களை எப்படி மதிக்கும்? நீங்கள் அவமானத்தையும் வலியையும் கண்ணீரையும் சகிச்சுக்கிட்டே இருந்தால், ஓ இவனுக்கு இதுதான் தகுதி, இவனுக்கு இவ்வளவு தான் கொடுக்கணும்னு இந்த உலகம் முடிவு பண்ணிடும். ஆனால் எப்போ நீங்கள் இதை நிறுத்து, என்னை கேவலமாக நடத்துகிற விதத்தை இனிமே செய்ய வேண்டான்னு சொல்லி அதை நிராகரித்து கம்பீரமாக விலகி நடக்கிறீங்களோ அப்போதான் உங்கள் மதிப்பு என்னன்னு நீங்கள் உணர்வீங்க. அதுக்கு அப்புறம் இந்த உலகத்துக்கு அதை உணர்த்துங்க.
நீங்கள் ஒரு தரத்தை உருவாக்குறீங்க. என்கிட்ட பழகணுன்னா என்னை மதிக்கணும், என் அன்புக்கு மரியாதை கொடுக்கணும், என் நம்பிக்கையை காப்பாற்றணும். இதுதான் என் தகுதி. இதுக்கு குறைவாக என்கிட்ட எதுவும் செல்லாது. ஒரு முறை ஒருத்தர் உங்களை ஏமாற்றலாம், அது அவரோட தப்பு. ஆனால் அதே ஆள் உங்களை ரெண்டாவது முறை ஏமாத்தினா அது உங்கள் தப்பு. ஏன்னா அவரை நம்ப நீங்கள் தான் அனுமதி கொடுக்குறீங்க. சாணக்கியர் சொல்கிறாரு, ஒரு அரசர் தனக்குத்தானே மரியாதை கொடுக்கலனா அவனோட மக்கள் அவனை எப்படி மதிப்பாங்க? மதிக்க மாட்டாங்க. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையோட அரசன் அல்லது அரசி. முதல்ல உங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க. உங்கள் மன நிம்மதிக்கு மரியாதை கொடுங்க. உங்கள் கண்ணீருக்கு மரியாதை கொடுங்க. யாராவது அதை மதிக்காமல் நடந்துக்கிட்டா அவங்கள உங்கள் வாழ்க்கையை விட்டு தள்ளி வைங்க. அதுதான் நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற உண்மையான மரியாதை. இனிமேலையாவது உங்கள் வாழ்க்கையில் வர ஒவ்வொருத்தரும் உங்களை மரியாதையோடு நடத்தணுங்கிற ஒரு புதிய சட்டத்தை நீங்களே எழுதுங்க. அந்த சட்டத்தோட முதல் வரியே இதுதான்: என்னை நான் மதிக்கிறேன், நீயும் மதிக்க வேண்டும். மூணாவது விதி, உங்கள் சக்தியே உங்கள் சொத்து. உங்கள் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்கள் வீட்டில் ஒரு அழகான மண்பானை இருக்குது. நீங்கள் தினமும் காலையில் தூரத்தில் இருக்க ஆற்றுக்கு போய் கஷ்டப்பட்டு அந்த பானை நிறைய தண்ணி கொண்டு வரீங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பானையில் பாதி தண்ணி தான் இருக்குது. ஏன்னா அந்த பானையில் கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன ஓட்டை. சரி, நாளைக்கு சரியாகிடும்னு நினைக்கிறீங்க. மறுநாளும் போகிறீங்க, அப்போவும் பாதி தண்ணி தான் மிஞ்சுது. மாதம் போகுது, வருஷம் போகுது. உங்கள் வாழ்க்கை முழுக்க அந்த ஓட்டை பானைக்கு தண்ணி சுமந்தே ஓஞ்சு போயிடுச்சு. உங்கள் உழைப்பும் வீணாகுது, உங்கள் நேரமும் வீணாகுது, உங்கள் சக்தியும் அதோட சேர்ந்தே வீணாகுது. கடைசியில் பார்த்தா உங்ககிட்ட மிஞ்சினது ஒரு காலி பானையும் களைச்சி போன உடம்பும் தான். இப்போது கண்ணை திறந்து சொல்லுங்கள், அந்த ஓட்டை பானையை வச்சுக்கிட்டு இன்னும் கஷ்டப்படுறது புத்திசாலித்தனமா? இல்லை அதை தூக்கி ஓங்கி அடித்து உடச்சிட்டு ஒரு நல்ல பானையை வாங்குறது புத்திசாலித்தனமா? நம்ம வாழ்க்கையில் சில நச்சு உறவுகளும் அந்த ஓட்டப்பானை மாதிரி தான். நீங்கள் உங்கள் அன்பு, உங்கள் பாசம், உங்கள் அக்கறை, உங்கள் சக்தி எல்லாத்தையுமே அந்த உறவுக்குள்ளே ஊற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன கிடைக்கிது? அவமானம், வலி, கண்ணீர், துரோகம். தினமும் காலையில் இன்னைக்காவது அவங்க நல்லபடியாக பேசுவாங்கன்னு நம்பிக்கையாக எழுந்திருப்பீங்க. ஆனால் ராத்திரி தூங்க போகிறப்போ அவங்க குத்துன வார்த்தைகளை நினச்சி தலையெழுத்துன்னு நினச்சிக்கிட்டே தூங்குவீங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உறவுங்கிற ஓட்டை வழியாக வெளியேறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் யாருக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீங்க? அவங்க ஒரு நாள் உங்களை புரிஞ்சிக்குவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? நாய் வாலை நிமித்த முடியுமா? செஞ்ச தப்பை திரும்ப திரும்ப செய்கிற ஒருத்தர்கிட்ட நீங்கள் அதை எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க.
சாணக்கியர் சொல்கிறாரு, ஒரு ராஜாவோட உண்மையான பலம் அவரோட படை வீரர்கள் இல்லை, அவனோட கஜானால இருக்க தங்கம். அந்த தங்கம் வீணானா ராஜ்யம் அழிஞ்சிடும். உங்கள் மனசக்தி தான் உங்கள் தங்கம், உங்கள் சந்தோஷந்தான் உங்கள் கருவூலம். அதை இந்த மாதிரி ஓட்ட பானைகளுக்காக வீணாக்காதீங்க. போதும்னு சொல்லி அந்த உறவை விட்டு விலகி நடக்கிறீங்க பாருங்க, அதுதான் அந்த ஓட்டப்பானையை நீங்கள் தூக்கி போட்டு உடைக்கிற முதல் அடி. அப்படி உடைக்கும்போது வலிக்கலாம், ஐயோ இத்தனை நாளாக சுமந்த பானை உடஞ்சி போயிடுச்சுன்னு மனசு கஷ்டப்படலாம். ஆனால் அதுக்கு அப்புறம் பாருங்க, உங்கள் சக்தியும் வீணாகாது, உங்கள் உழைப்பும் வீணாகாது. அந்த சக்தியை வச்சு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தங்க பானையே உங்களால் வாங்க முடியும். விலகி நடக்கிறது இழப்பு இல்லை, அது உங்கள் சக்தியை உங்களுக்கு மீட்டுத்தர ஒரு அறுவடை. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் ஆழமாக யோசிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்கணும், உங்கள் கையை விட்டு போக விடக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் பேசலாம். Thank you.